உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதினாறு அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, கார்த்திகை கிருஷ்ண பக்ஷம் திதி, தசமி திதி இன்று காலை பத்து மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்கி அக்டோபர் பதினேழு காலை பதினொன்று பன்னிரண்டு மணி வரை தொடரும். நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மகம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பதினேழு மதியம் ஒன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை தொடரும். யோகம் சுப சுபயோகம் இன்றுக்கு அதிகாலை இரண்டு மணி அறுபத்து ஆறு வினாடி முதல் நாளை அக்டோபர் பதினேழு காலை இரண்டு மணி பத்து வினாடி வரை இருக்கும். அதன் பிறகு சுக்கிர யோகம் தொடங்கி அக்டோபர் பதினெட்டு காலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு வினாடி வரை தொடரும். கரணம் விஷ்டி பத்ரா கரணம் இன்று காலை பத்து மணி முப்பத்து ஆறு வினாடி வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் இரவு பத்து மணி ஐம்பது வினாட வரை தொடரும். பின்னர் பாலவகரணம் தொடங்கி அக்டோபர் பதினேழு காலை பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ஈராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் இன்று பத்து மணி பதினேழு நிமிடம் முதல் பதினொன்று மணி மூன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் இன்றைக்கு இரவு ஒன்று மணி இருபது நிமிஷம் முதல் மூன்று மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுபஜிஸ்ம் சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று காலை பதினொன்று மணி மூன்று நிமிடங்களில் இருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து ஒன்று நிமிடங்களில் வரை இருக்கும். அத அபிஜித் முகூர்த்தம் இன்று பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பத்து ஐந்து மணி வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் அமிர்த யோகம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு முசல் யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்களுக்கு. சந்திரோதயம் இரவு ஒன்று மணி நாற்பத்து மூன்று நிமிடங்களுக்கு மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் மூன்று மணி ஐந்து நிமிடங்களுக்கு. சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை கடக ராசியில் இருப்பார். அதன் பிறகு சிம்ம ராசியில் பிரவேசிப்பார். தஸ்தேந்த் இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இப்போதைய காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை பாதையை மீண்டும் ஆராயும் நேரம் வந்துள்ளது. உங்களின் முன்னாள் ஊட்ட நண்பர்கள் மற்றும் தொழில்சார் தொடர்புகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தகவல்களை பகிரும்போது புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் யார் உண்மையாக உங்களை ஆதரிக்கிறார்கள் என்பதை காலப்போக்கில் புரிந்து கொள்வீர்கள். சமீபத்தில் இருந்த மன அழுத்தத்திலிருந்து இப்போது சிறிதளவு தளர்வும் அமைதியும் கிடைக்கும். வாய்ப்பு கிடைத்தால் ஒரு குறுகிய சுற்றுலாவோ அல்லது மனதை மகிழ்விக்கும் புதிய செயல்பாடுகளிலோ ஈடுபடுங்கள். இது உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் நம்பிக்கையையும் அளிக்கும். ஆன்மீக சிந்தனைகளில் ஈடுபடுவது உள் அமைதியை வளர்க்கும். மேலும் தந்தை போன்ற பெரியவர்களின் அனுபவங்கள் இன்று உங்களுக்கு திசை காட்டும் விளக்காக இருக்கும். அன்பு, நெருக்கம் மற்றும் மனதை குடர் குளிர்விக்கும் தருணங்களால் இன்றைய நாள் சிறப்பாக அமையும். ஆனால் வேலை சுமையால் உங்களின் ஆற்றலை சுரண்ட விடாதீர்கள். உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். தன்னம்பிக்கை என்பது வெற்றியின் அடித்தளம். அது இருந்தாலும் சாத்தியமில்லாதது எதுவுமில்லை. ஒரு சிரிப்பே வாழ்க்கையின் சிக்கல்களை எளிதாக கையாளும் ரகசியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்கிடையில் தீபாவளி காலத்தில் எந்த ஒரு அபாயகரமான முதலீட்டிலும் சிக்காமல் உங்கள் பணத்தை விவேகத்துடன் பராமரிக்கவும். இன்றைய நாள் உங்களை அமைதியுடனும் தன்னடக்கத்துடனும் இருக்கச் சோதிக்கும் ஒரு தருணமாக அமையும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி பேசினால் குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் நிலைத்திருக்கும். நல்ல செய்தி விரைவில் வரும் என்ற நம்பிக்கையுடன் சிறிது பொறுமை காட்டுங்கள். தாமதம் இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மை பயக்கும். ஓய்வு நேரத்தை புத்தக வாசிப்பில், இனிய இசையில் அல்லது உங்களின் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் செயலில் செலவிடுங்கள். இது மனதிற்கு புதுச்சுவையையும் அமைதியையும் அளிக்கும். தேவையற்ற வாதங்கள் இன்று உங்களின் ஆற்றலை வீணாக்கலாம். எனவே அமைதியா உங்கள் சிறந்த கவசமாக இருக்கும். தம்பதிய உறவில் இனிமை பெருகும். பெற்றோருடன் கழிக்கும் நேரம் பழைய நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கும். ஒரு சமூக நிகழ்ச்சி அல்லது விழாவில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய அனுபவங்களும் பயனுள்ள தொடர்புகளும் உருவாகும். இளைஞர்களுக்கு இது அதிர்ஷ்டமான நாள். வேலை வாய்ப்புகள், தேர்வுகள் அல்லது நேர்காணல்களில் வெற்றி பெற வாய்ப்புகள் பெரிதாக இருக்கின்றன. உங்கள் தெளிவான சிந்தனை மற்றும் சரியான முடிவுகள் பல சிக்கல்களை எளிதில் தீர்த்துவிடும். தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் தென்படும். ஆனால் தன்னம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். உறவுகளில் தவறான புரிதல்கள் ஏற்பட்டிருந்தால் திறந்த உரையாடல் மூலம் சமரசம் காணுங்கள். எதிர்மறை எண்ணங்களை மனதில் வைக்காமல் உடல் நலத்திலும் கவனம் செலுத்துங்கள். இன்று உங்கள் திறமை, மனப்பாங்கு மற்றும் நேர்மையான அணுகுமுறையால் பலரின் இதயத்தையும் நீங்கள் கவர முடியும். உங்கள் உள்ளார்ந்த ஒளியை உணர்ந்து அதனை நம்புங்கள். இன்றைய நாள் நிதி முன்னேற்றத்திற்கும் புதிய வாய்ப்புகளுக்கும் கதவை திறக்கக்கூடியது. ஆனால் அதற்கான திறவுகோல் உங்கள் புத்திசாலித்தனமும் விவேகமுமே.
சிறு சிந்தனையுடனும் சரியான முடிவுகளுடனும் நடந்தால் கூடுதல் வருமானம் அல்லது எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கலாம். வீட்டிலிருந்தே பணிபுரிபவர்கள் தங்கள் திறமையால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்புள்ளது. எனினும் மனதில் சிறிய பதட்டம் அல்லது விளக்கமில்லா கவலை இருக்கலாம். அதனால் உங்களை அமைதியாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். முக்கியமாக அனைவரையும் எளிதில் நம்ப வேண்டாம். குறிப்பாக நிதி தொடர்பான விஷயங்களில் விழிப்புடன் இருங்கள். ஏனெனில் எச்சரிக்கையே இன்றைய பாதுகாப்பு கவசம். செலவுகள் அதிகரித்தாலும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி செயல்படுங்கள். அது மனநிலையை சீராக வைத்திருக்க உதவும். காதல் வாழ்க்கையில் விதி உங்களை ஒரு தனித்துவமான நபருடன் சந்திக்கச் செய்யலாம். அவரின் வருகை உங்கள் நாளை ஒளிரச் செய்யக்கூடும். உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தி அந்த தருணத்தை மனதார அனுபவியுங்கள். அவர் உண்மையாக உங்களை பற்றி கவலைப்படுவார் என்றால் சரியான நேரத்தில் அவர் தானாகவே உங்களிடம் திரும்புவார். அவருக்கு உங்கள் மதிப்பை உணர ஒரு இடத்தை அளியுங்கள். இதற்கிடையில் உங்கள் மனம் இன்று ஆன்மீக அமைதியை நோக்கி ஈர்க்கப்படும். ஒரு சில நேரம் தன் நிலை ஆராயும் பயணமோ அல்லது அமைதியான இடத்திற்குச் செல்வதோ உள் ஆற்றலை மீண்டும் சமநிலைப்படுத்தும் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் சுய வலிமையும் தன்னம்பிக்கையும் ஒளிரும் ஒரு அரிய தருணமாக இருக்கும். அந்த ஒளி உங்கள் காதல் வாழ்க்கையில் புதுமையான ஈர்ப்பையும் ஆழ்ந்த உணர்ச்சியையும் உருவாக்கும். உங்கள் புன்னகை இன்று சுற்றியுள்ளவர்களின் மனதை கவரும் காந்தமாக மாறும். ஏனெனில் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்கள் பக்கம் சாய்ந்துள்ளது. காமதேவன் தன் அம்பை உங்கள் மேல் செலுத்தியது போல ஒரு சிறப்பான நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழையும் வாய்ப்பு மிகுந்துள்ளது. இதனால் உங்களுக்குள் காதலின் புது அலைகள் எழுந்து உங்கள் கவர்ச்சியை இன்னும் பிரகாசமாக்கும். இன்று நீங்கள் வெளிப்படுத்தும் நேர்மறை எண்ணங்களும் தன்னம்பிக்கையும் மற்றவர்களுக்கு ஊக்கமும் நம்பிக்கையும் அளிக்கும். உங்கள் ஒவ்வொரு செயலிலும் நற்கருத்து பிரதிபலிக்கட்டும். அதை அதுவே இன்றைய நாள் உங்களுக்கு மந்திர கண்ணாடியாகும். கடின உழைப்பின் பலன்கள் நிச்சயமாக உங்கள் கையில் சேரும். ஆனால் பண விஷயங்களில் சிறிது கவனத்துடன் இருங்கள். அதுவே தேவையற்ற இழப்புகளை தடுக்க உதவும். பகலில் சில எதிர்பாராத மாற்றங்கள் வரலாம். ஆனால் அவற்றை எதிர்த்து அல்ல, ஏற்று எதிர்கொள்வதே நுண்ணறிவு. உங்கள் துணையோ நெருங்கிய நபரோ கவனத்தை எதிர்பார்க்கலாம். அவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து இணைந்து செயல்படுங்கள். அது உறவை மேலும் வலுப்படுத்தும். தொழில்துறையில் உங்கள் முயற்சிகள் நிதானமாகவும் துல்லியமாகவும் முன்னேறும். சிறிய தடைகள் வந்தாலும் உங்கள் அமைதியான மனநிலை அவற்றை வெற்றி காணபடியாக மாற்றிவிடும். இன்றைய நாள் உங்கள் தன்னம்பிக்கையையும் செயல் செயல்திறனையும் சோதிக்கும் ஒரு மேடை போல் இருக்கும். உங்கள் உறுதி மற்றும் பொறுமையால் ஒவ்வொரு சவாலும் வெற்றி காணப்படியாக மாறும். உங்கள் முயற்சியையும் உழைப்பையும் கண்டு சுற்றியுள்ளவர்கள் உங்களை பார்த்து ஊக்கமடைவார்கள். வியாபாரத்தில் நீங்கள் செலுத்தும் உழைப்புக்கு இணையாக பலன்களும் கிடைக்கும். எனவே சோம்பலை மனதிலிருந்து நீக்கி முழு ஆற்றலுடன் முன்னேறுங்கள். பெரிய திட்டங்கள் அல்லது முக்கியமான ஒப்பந்தங்கள் உங்களிடம் வந்து சேர வாய்ப்பு உள்ளது. மேலும் அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வோ புதிய பொறுப்போ கிடைக்கும் வாய்ப்பும் மிகுந்துள்ளது.
இன்று உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அமைதியை இழக்காமல் பேசி தீர்க்குங்கள். தீஸ்டில் இதனால் நீண்ட நாள் நிலுவையில் இருந்த விஷயங்களும் சீராகும். ஆரோக்கியம் தொடர்பாக ஒரு ஒரு மூத்தவர் அல்லது நெருங்கிய நண்பரின் உடல்நிலைக்காக சிறிது கவலை ஏற்படலாம். எனவே அவர்களின் நலனை பற்றி அக்கறை காட்டுங்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தி அவர்களின் உணவு பழக்கங்களில் சீர்மை கொண்டு வாருங்கள். இன்று வியாழக்கிழமை. இது குரு கிரகத்துடன் தொடர்புடையது. இந்த நாள் அறிவு, மதம், தானம் மற்றும் நிதி சார்ந்த ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. சந்திரன் மதியம் வரை கடக ராசியிலும் அதன் பிறகு சிம்ம ராசியிலும் இருப்பார். இதனால் காலையில் உணர்ச்சி பூர்வமான தாக்கமும் மதியத்திற்கு பிறகு தன்னம்பிக்கையின் தாக்கமும் அதிகரிக்கும். சுபயோகம் மற்றும் சுக்ல யோகம் காரணமாக நாளின் பெரும் பகுதி நேர்மறை ஆற்றலால் நிரம்பியிருக்கும். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, நிதி திட்டம் அல்லது முதலீடு குறித்து சிந்தியுங்கள். வியாழன் என்பது குருவின் நாள். இது செல்வ வளர்ச்சிக்கும் அறிவுக்கும் காரணியாகும். இன்று நீங்கள் நீண்ட கால நிதி திட்டமிடல், காப்பீடு அல்லது முதலீடு குறித்து சிந்திக்கலாம். சுபயோகம் இருப்பதால் எடுக்கப்படும் முடிவு எதிர்காலத்தில் ஸ்திரத்தன்மையையும் லாபத்தையும் தரும். இரண்டு, தகுதியான நபருக்கு அல்லது தேவைப்படுபவர்க்கு தானம் செய்யுங்கள். வியாழக்கிழமை சென்று தானம் மற்றும் தர்மத்திற்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. குறிப்பாக மஞ்சள் துணி, கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வதால் குரு பகவான் மகிழ்ச்சி அடைவார். இது நிதி நிலையை மேம்படுத்துகிறது மற்றும் அதிர்ஷ்டத்தை தருகிறது. மூன்றாவது, குரு பெற்றோர் அல்லது பெரியவர்களை மதியுங்கள். குரு குருத்துவத்தின் கிரகம். எனவே இன்று பெரியவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் பெறுவதும் வழிகாட்டுதல் பெறுவதும் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். இது மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை இரண்டையும் அதிகரிக்கும். இது வரவிருக்கும் ஒரு முடிவுகளுக்கு நேர்மறையான திசையை கொண்டு கொடுத்திரும். நான்காவது, மத அல்லது ஆன்மீக காரியங்களை செய்யுங்கள். தாவது இன்று தசமிக்கு பிறகு ஏகாதசி திதி தொடங்குவதால் விரதம், பஜனை, பூஜை அல்லது தியானம் செய்வது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். இது ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது மற்றும் எதிர்மறை கிரகங்களின் தாக்கத்தை குறைக்கிறது. இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை எந்த ஒரு புதிய வேலையையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். ராகு காலத்தில் செய்யப்படும் வேலைகள் பெரும்பாலும் தடைகள், குழப்பம் அல்லது நிதி இழப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த நேரத்தில் எந்த ஒரு ஒப்பந்தம், முதலீடு அல்லது பயணத்தை தொடங்குவதை தவிர்க்கவும். இரண்டு, யாருடனும் வாக்குவாதம் செய்யாதீர்கள் அல்லது தகாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். கடக மற்றும் சிம்ம ராசிகளுக்கு இடையில் சந்திரன் பெயர்ச்சி ஆவது உணர்ச்சிகளை நிலையற்றதாக மாற்றக்கூடும். இன்று எந்த ஒரு விவாதத்திலும் அல்லது கோபத்திலும் பேசப்படும் வார்த்தைகளால் உறவுகளில் பதற்றம் மற்றும் மன உளைச்சல் ஏற்படலாம்.
மூன்றாவது, மஞ்சள் உலோகம் போஸ்டர் தங்கம் வாங்குவதையோ அல்லது ஷாப்பிங் செய்வதையோ தவிர்க்கவும். இது குருவின் நாளாக இருந்தாலும் இன்று ஏகாதசியினோட தாக்கம் காரணமாக பொருட்களை சேமிப்பதை விட தன்னடக்கத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகும். இன்னும் பெரிய கொள்முதல் அல்லது கடன் பரிவர்த்தனைகள் செய்வது வரும் நாட்களில் நிதி அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். நான்காம், சோம்பல் மற்றும் தள்ளி போடுவதை தவிர்க்கவும். வியாழக்கிழமையன்று சோம்பல் ஒரு குரு தோஷம் என்று கூறப்படுகிறது. நீங்கள் இன்று ஒரு முக்கியமான வேலையை தள்ளி போட்டால் எதிர்காலத்தில் அதன் எதிர்மறையான விளைவுகளை பெறலாம். எனவே இப்போது நீங்கள் எந்த வேலையை தொடங்கினாலும் அதை முடிப்பதாக உறுதியுங்கள். இன்றைய நிதிநிலை ராசி பலன். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட முதலீடுகள் மற்றும் ஒழுக்கமான முடிவுகளுக்கு சாதகமானதாக கருதலாம். சந்திரன் காலை வரை கடகராசியிலும் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம்க்கு பிறகு சிம்ம ராசியிலும் பிரவேசிக்கிறார். இதன் பொருள் நாளின் முதல் பாதியில் உணர்ச்சிபூர்வமான தாக்கம் இருக்கும். மேலும் நீங்கள் சில செலவுகள் குறித்து குழப்பத்தில் இருக்கலாம். அதே நேரத்தில் மதியத்திற்கு பிறகு தன்னம்பிக்கையும் முடிவு எடுக்கும் திறனும் அதிகரிக்கும். இதனால் நிதி திசையில் நேர்மறையான படிகள் சாத்தியமாகும். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். சுபயோகம் மற்றும் சுக்ல யோகத்தின் தாக்கம் காப்பீடு, நிலையான வைப்புத்தொகை அல்லது ரியல் எஸ்டேட் திட்டங்கள் போன்ற நீண்டகால முதலீடுகளை கருத்தில் கொள்வது நன்மை பயக்கும் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை எந்த ஒரு பெரிய நிதி முடிவையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு குழப்பம் அல்லது ஏமாற்றத்தை உருவாக்கக்கூடும். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். வியாழக்கிழமையன்று குருவின் தாக்கம் வலுவாக இருப்பதால் புதிய வணிக வாய்ப்புகள் பற்றிய விவாதங்கள் அல்லது கூட்டாண்மை திட்டங்கள் உருவாகலாம். கல்வி, ஆலோசனை, நிதி சேவை அல்லது மத பொருட்கள் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு இந்த நாள் லாபகரமாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு மகம் நட்சத்திரத்தின் தொடக்கம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். மேலும் நீங்கள் ஒரு முக்கியமான சந்திப்பு அல்லது வாடிக்கையாளருடனான ஒப்பந்தத்தில் வெற்றி பெறலாம். மூன்றாவது, பணப்புழக்கம் மற்றும் செலவுகள். இன்று தேவையற்ற ஆடம்பரங்களுக்கு செலவு செய்வதை தவிர்க்கவும். கடக ராசியில் உள்ள சந்திரன் உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கலாம். இதனால் உங்களுக்கு உண்மையில் தேவைப்படாத பொருட்களை வாங்க செலவு செய்யலாம். குறிப்பாக மதியத்திற்கு முன் ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது கடன் பரிவர்த்தனைகளை தவிர்க்க தவிர்க்கவும். மதியத்திற்கு பிந்தைய காலகட்டத்தில் புதிய புதிய வருமான ஆதாரங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணம் கசி மூலம் கைக்கு வந்து சேர வாய்ப்பு உள்ளது. நான்காவது, சேமிப்பு மற்றும் திட்டங்கள். வியாழக்கிழமை மத அல்லது புண்ணிய காரியங்களில் பணத்தை முதலீடு செய்வதற்கு மிகவும் மங்களகரமான நாள். நீங்கள் ஏதேனும் தானம், அன்னதானம் அல்லது பூஜை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றால் அதன் சுப பலன் எதிர்காலத்தில் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தும்.
இது தவிர இன்று நிதி திட்டமிடல் அல்லது வரி மேலாண்மை தொடர்பான திட்டங்களை உருவாக்குவது நல்லது. சுப முகூர்த்தமான அபிஜித் காலத்தில் காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்து ஐந்து வரை மற்றும் அபிர்த காலத்தில் காலை பதினொன்று மூன்று முதல் மதியம் பன்னிரண்டு நாற்பத்து ஒன்று வரை ஏதேனும் நிதி ஆவணத்தில் கையெழுத்திடுவது அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனை செய்வது சிறந்த முடிவுகளை தரும்.